ஒரு ட்ரெண்ட் இருந்தது. அதை ஃபர்ஸ்ட் உடைச்சு பெரிய இது 100 கோடி வந்தது உங்களோட புலிமுருகன். அந்த புலிமுருகன் 100 கோடி வரும்போது உங்க மனநிலை எப்படி இருந்தது? இந்த படத்தோட பட்ஜெட்டே அதோட ரெண்டு மடங்கு போல இருக்கு. இது ஒரு 1000 கோடி. இந்த புஷ்பா 2வை தாண்டி 1500 கோடியை தாண்டி வருமா? எப்படி ஃபீல் பண்றீங்க?
இந்த கோடி கணக்கெல்லாம் நமக்கு தெரியாத. We created a good film, இல்லையா? அந்த கோடிக்காக தான் படம். How do you know? எப்படி தெரியும் இந்த படம் அவ்வளோ? 27th அப்புறம் படம் எல்லாரும் பார்த்து தானே சொல்ல முடியும். ஸோ அதுக்காக ஒரு பட்ஜெட்டு, இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணும், அந்த மாதிரி இல்லை. This is ஒரு செகண்ட் பார்ட் ஆஃப் Lucifer. So அது இவ்வளோ நல்லா எடுக்க முடியும், அது நம்ம எடுத்திருக்கேன். இனி நீங்கள் தான் பார்த்துட்டு அது ப்ளஸ் பண்ணி, thank you. 1000 கோடி கிடைச்சா நல்லது, உங்கள் நாக்கு பொண்ணாக இருக்கும்.
சார், சார், இந்த கேள்வி. டப்பிங் வெர்ஷன் வந்து ஆர்பி பாலா நல்லா பண்ணுறாருன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அவரோட டைரக்ஷனில் நீங்கள் நேரடி படம் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா?
இந்த கேள்வி யாருக்குண்ணே?
மோகன்லால் சார்.
எனக்கு புரியல.
இல்லை.
ஆ ஆ அவர் கூப்பிடல, நான் என்ன பண்ணும்? அவர்
Prithviraj sir, this is for you.
கூப்பிட்டாச்சா? இல்லை இல்லை, அவர் ஒன்றுமே சொல்ல.
Prithviraj sir, right here.
Yeah.
This is for you. Sir, you had kind of put out a video introducing all the characters for 30 days. And in that, while introducing your character, you said that as a director, this film, the first part was kind of complicated because there were several characters in it. And the second part is going to be even more complicated because more characters are going to come out. For someone who's not watched the first part, will it be possible for them to understand the story?
Yeah, good question actually. So I have also answered this in multiple platforms across our promotional campaign. இந்த படம் வந்து டிசைன் பண்ணியிருக்கிற விதமே வந்து my writer Murali Gopy and I, we are very particular. இது ஒரு ஸ்டாண்ட் லோன் ஃபில்மாக கூட இது should be able to exist. அதே குவாலிட்டி இதோட இந்த ஃப்ரான்ச்சைஸோட தேர்ட் பார்ட்டும் அப்படி தான் பண்ணணும்னு தான் ஆசையாக இருக்குது. So for the question that you asked me, ஆமாம், ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலனா கூட you will completely understand the plot, story, narrative, everything of second part. ஆமாம், நீங்கள் தியேட்டரில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு வேளை if someone claps for a particular dialogue, somebody who's not seen the first part might think, ஏன் இதுக்கே போய் கை தட்டுறேங்கிற ஒரு thought might come. Like little recall, throwbacks அப்படியெல்லாம் இருக்கிறது மேலே it's a completely standalone film. But having said that, இதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்ட் முடியும் போது ஒரு செகண்ட் பார்ட் இல்லைன்னா கூட the story is கம்ப்ளீட்டுங்கிற மாதிரி ஒரு ஆர்க்கில் தான் போய் முடிச்சிருக்கோம் அந்த படம். செகண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் I have taken a chance as a film maker. ஏன்னா செகண்ட் பார்ட் முடியும் போது இப்போ தேர்ட் பார்ட் பார்த்தா தான் அந்த ஸ்டோரி ஃபுல் ஆகுங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் இந்த படம் முடிய போகுது. That's the only difference. என்னை பொறுத்த வரைக்கும் what I'm hoping for is that second part பார்த்து ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காத ஆளுங்க வந்து இந்த படம் பார்த்துட்டு அந்த படம் பார்க்கணுமே நினச்சி they should go and revisit that ஃபிலிம்ங்கிறது தான் என்னோட ஆசை. I hope that happens.
Prithvi sir here. Sir ഇവിടെ. ராஜேஷ்.
டியூரேஷனா? நான் எடுத்த படம் 2 hours and 49 minutes sir. நம்ம படத்துல ஒரு ட்ரெடிஷன் இருக்கு, 20 மினிட்ஸ் thanks கார்டெல்லாம் போடுவாங்கல்ல, நம்ம அதான் அந்த. ஸோ 3 ஹவர்ஸ் வரும் ஆக்சுவலி.
சார், இது கேரளா பாலிடிக்ஸ் பற்றி பேசுகிற மாதிரி இருக்குமா?
பிருத்திவி சார் ഇവിടെ. பிருத்திவி சார்.
இது வந்து கேரளா பாலிடிக்ஸ் பற்றி மட்டுமா இருக்குமா, இல்லை தமிழ் ஆடியன்ஸும் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குமா?
இந்த படம் பொலிட்டிக்ஸை பற்றியே கிடையாதுமா அது.
இல்லை, ஒரு டயலாக் அது ட்ரெய்லரில்.
ஆமா, so even for first part நீங்க அந்த படத்தை வந்து கொஞ்சம் அனாலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா சொல்ற கதைக்கு ஒரு பேக் ட்ராப் டிவைஸாக பொலிட்டிக்ஸை யூஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். It's not a film about politics. It's not a film that is a story that is existing within politics. ஆமாம், பேக் ட்ராப் பொலிட்டிக்ஸ் தான் இருக்கும். ஆமாம், இப்போ நான் இது கேரளால இருந்து வர படங்கிறதுனால backdrop is Kerala politics. But அதில் சொல்லக்கூடிய கதை வந்து எந்த நாட்டிலையும் எந்த பொலிட்டிக்கல் சினாரியோலையும் இனிமே பொலிட்டிக்ஸ் இல்லாமல் இன்னொரு சினாரியோலையும் கூட உங்களுக்கு அந்த கதை இமேஜின் பண்ணிடலாம். So it's is that way quite neutral in its existence, I would like to believe.
Prithvi sir ഇവിടെ. ராஜேஷ்.
Yes.
Trailer വളരെ ഇഷ്ടപ്പെട്ടു. All the best.
Thank you.
എൻ്റെ ചോദ്യം, ஆக்சுவலாக நீங்கள் வந்து ட்ரைலரில் வந்து ஒரு விஷயம் இது பண்ணியிருந்தீங்க, அந்த ரஜினியோட பாலிடிக்ஸ் விஷயத்தை பற்றி. அதை நீங்கள் இன்டர்வியூ சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் ரஜினி சாரை மீட் பண்ண இல்லை, அந்த 1992 நடந்த போயஸ் கார்டன் நடந்த ஒரு இன்சிடென்ட் நீங்கள் ஹைலைட் பண்ணியிருந்தீங்க இல்லையா?
Sorry, sorry, what? Rajini sir? ஆ ஆ ஆ.
ஸோ அதை வந்து நீங்கள் ரஜினி சாரை மீட் பண்ணும்போது ரஜினி சாரை பற்றி சொல்லியிருந்தாரா, இல்லை சௌந்தர்யா ஏதாவது சொல்லியிருந்தாங்களா?
இல்லை, நான் சார் கிட்ட சொல்லலை. I mean, I don't, எனக்கு தெரியல, அது உண்மையாக கூட எனக்கு தெரியல. எங்கேயோ படிச்சது. அப்படி அவரோட வண்டி ஏதோ பிளாக் பண்ணிடுச்சு, ஸோ பயங்கரமாக கும்பல் வந்ததுங்கிற எங்கேயோ I read it somewhere. And when we were devising Lal sir's entry in part one, எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. I thought that would be a nice incident to get inspired from as a filmmaker. அது எங்களுக்கு வந்து for us in Kerala we only read about it, அப்படி ஒரு லெஜெண்ட், பட் அவ்வளோதான். ரஜினி சார் வந்து பார்க்க போனது வந்து I had just finished taking the final out of my trailer from Radhakrishnan sir's studio. So அது எடுத்து முடிச்ச உடனே I wanted to show him my trailer first. ஏன்னா நடுவில் வந்து I had the opportunity to do a film with him and I could not. அதனால புல் ஆஃப் பண்ண முடியல. So I called Soundarya and I asked if I can come and show, and he was very gracious. அவர் வீட்டில் வந்து இன்வைட் பண்ணி and he saw the trailer multiple times and நிறைய வார்த்தைகள் பேசினேன் and I'll never forget it.
Sir, Prithvi sir, இங்கே சார்.
ஆ.
சார், இப்போ yes sir, yes sir.
இது
Yes sir. So first of all, congrats and all the best for big hit.
Thank you so much, thank you.
Sir, இப்போ வந்து ஆக்சுவலாக லால் சார், மஞ்சு மேம் எல்லாமே தமிழ் ஆக்ட்ரஸ்ன்றதுனால கொஸ்டின் கொஞ்சம் வேறு மாதிரி கேட்குறேன்.
இன்கேஸ் லூசிஃபர் 3 எடுக்கிற ஐடியா இருந்ததுன்னா சென்னையிலேருந்து ஏதாவது ஒரு ஆக்டர் கூட ஆட் பண்ணிக்க முடியுமா?
ஏன் 3 2ல இருக்கு?
அப்படியா?
ஆமா.
ஓகே.
Mohanlal sir,
Kishore இருக்காங்க, and then there are, I think there are multiple people from Tamil speaking actors, not maybe not big stars, நிறைய பேர் இருக்காங்க. ஆமா.
இல்லை சார், இப்போது சிவகார்த்திகேயன் அண்ணாவாக இருக்கட்டும், இல்லை அந்த மாதிரி யாராவது சார் கூடயே நடிக்கிற மாதிரி.
ஆ, தெரியல. 3 வந்து சொல்லி writing, you have an idea. Once அந்த ஒரு நரேட்டிவ் ஃப்ளஷ் பண்ணி வரும்போது அது ஒரு தமிழ் ஆக்டராக இருந்தால் கண்டிப்பாக I would love to work with Sivakarthikeyan and all those people.
Mohanlal sir, sir நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டார்னு தெரியும் இல்லை, எவ்வளோ நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கீங்கன்னு தெரியும். ஆனால் நீங்கள் ஜெயிலர் படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணீங்க, கமல் சார் கூட என்ன போல் ரோல் பண்ணீங்க, விஜய் கூட ஜில்லாவில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்தில் அப்படி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. எப்படி உங்களுக்கு இந்த மனசு வருது இந்த மாதிரி கேரக்டர் பண்ண?
I'm an actor. அது சிங்கிள் திங். அதுக்கு கெஸ்ட் ரோல் அதொன்றும் இல்லை. அதுக்கு this is like a beautiful exchange of our culture, our love, our friendship. அவர் இந்த படத்தில் ஆக்ட் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணலாம், if you have the dates. இனி டெஃபினெட்லி I will work. சின்ன ரோல் யாராவது கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணுவேன், if I get the time.
Mohanlal sir, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுனில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் தகவல் பரவிட்டு இருக்கு. ஆனால் பட் எம்புரான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு 2000 கோடி 1000 கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நேற்று வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கல. நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கு. எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது மாதிரி ஜெயம் பராஜயம் எல்லாம் வரும். அதுக்காக க்ளோஸ் பண்ண முடியுமா ஒரு industry? It's one of the greatest அல்ல. எத்தனை பேரோட பிளட் அண்ட் ஸ்வெட்டு தானே அந்த இண்டஸ்ட்ரி. தப்பாக நினைக்காத, இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லி விடாதுங்க.
Sir Mohanlal sir, sir இங்கே இப்போ சபரிமலைக்கு போயிட்டு மம்முட்டி சாருக்கு உடல் நலம் தேரணும் அப்படின்னு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய அந்த ஆழமான நட்பு பற்றி ஏதாவது சொல்லுங்களேன்.
அதுக்கு எதுக்கு சொல்லணும்? சபரிமலை போய் நான் அவருக்கு வேண்டிட்டு we did Pooja. அது தேவசம், அந்த தேவசம் போர்டில் யாராவது somebody leak that receipt to the press. அது எதுக்கு சொல்லணும்? It's all very personal இல்லை? உங்களுக்காக ஒரு ஆள் ஒரு ப்ரே பண்ணுறது, why should you tell? இல்லை, நிறைய பேர் പറയും, "Oh, I pray for you" എന്നിട്ട് அப்படியே வேறு ஏதாவது பேசிகிட்டு இருக்கும். If I pray for யூன்னு சொன்னால் you must pray, இல்லையா? ஸோ அது மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் அவர், என்னோட ஒரு brother. So it's nothing wrong. உங்களுக்காக நான் ப்ரே பண்ணலாம்.
சார்
உங்களை பார்த்தா ஒரு சபரிமலை சாமி மாதிரி இருக்கு.
Thank you sir.
Sir அதே கேள்வியோட கண்டினியூ சார். மம்முட்டி சார் நாங்கள் தமிழ்நாட்டிலேயே நிறைய நாங்கள் வந்து கொண்டாடுறோம், இது பண்ணுறோம். மம்முட்டி சாரோட ஹெல்த் பற்றி நிறைய கான்ட்ரவர்சி நிறைய வந்து இதாகிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாக இருக்கீங்க, உண்மையிலே அவர் எப்படி இருக்காரு, உங்கள்கிட்ட பேசினாரா?
He's fine. அவ்வளோ this is அவருக்கு என்னமோ ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தது, எல்லாருக்கும் இருக்கும். அது மாதிரி தான். Nothing To worry. Okay, thank you.
Prithvi sir. Here, here. Anupama from Deccan Chronicle. Congratulations and for the entire team. From morning, the internet has been buzzing with the news like, the advance booking for Empuraan is 6.5 lakhs and it has crossed 10.8 crores, which is unheard in even for a Bollywood film.
Thank you.
So how do you feel about that?
இல்ல, I mean, like just before I came here is when my producer called me and said, we have just crossed 60 crores. No, I mean, globally, worldwide. So all of us were quietly confident that the film would be met with a lot of excitement and anticipation, but this is way beyond our dreams. So, நிஜம் உண்மையை சொல்ல போனோம்னா இது எதிர்பார்க்கல ஆக்சுவலி. இது வந்து ஒரு ஓகே, ஒரு வெரி சக்ஸஸ்ஃபுல் ஃபில்மோட ஃபாலோ அப், அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், all that we knew, but this is just way, way beyond anything that we could have imagined, and I'm very, very humbled and thankful for it. And I hope on 27th we live up to all these expectations that you have placed upon us.
Thank you.
Yes.